பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இடஒதுக்கீடை ஒழிச்சிருவாங்க, அரசியல் சட்டத்தை மாற்றிடுவாங்கன்னு ஒரு பயம் அங்கே இருந்தது. அதுதான் ஆர்எஸ்எஸ் கூட சொல்லியிருக்காங்க. இப்படி சொல்லி சொன்னதுனால தான் பயந்துட்டாங்க. ஷிண்டேவே சொல்லியிருக்காரு, எப்படி ஒரு காலத்தில் கிறிஸ்டியன் மிஷனரிஸ் பண்ணாங்களோ அந்த மாதிரி விஷயங்களை இந்த ஆர்எஸ்எஸோட ஆட்கள்லாம் ஆர்கனைசேஷன்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேயே வனவாசி கேந்திரான்னு அவங்களே ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க பிஜேபி. ஸோ இப்போ இருக்கிற சூழலில் வந்து ஹரியானான்றது வந்து ரொம்ப ஒரு பலம் வாய்ந்த போட்டியாக தான் வந்து வரப்போகிற நவம்பரில் இருக்குன்றது தெரிஞ்ச விஷயம். அங்கே காங்கிரஸ் லீடர் பூபேந்திர ஹூடா சொல்கிறாரு, நிச்சயமாக இப்போ வரப்போகிற சட்டமன்ற எலெக்ஷனில் காங்கிரஸ் தான் ஆட்சி அமைக்கும்ன்றது ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. இப்போ அஜித் பவார் ஏற்கனவே வந்து மத்தியில் கேபினெட் போஸ்ட் கொடுக்குறேன்னு முறைச்சிட்டு இருக்காரு அவர் ஆக்சுவலாக. ஸோ அவர் வந்து அமைச்சரவை விட்டு ஒரு பத்தொம்போது எம்எல்ஏக்கள் நினைக்கிறேன் அவருக்கு. மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. அதாவது காங்கிரஸ், உத்தவ் தாக்கரே அண்டு சரத்பவார் மீண்டும் நின்றால் நிச்சயமாக அந்த கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கின்றதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
அதிர்ஷ்டம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்க நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு இன்னும் மோட்டிவேட்டிங்கா இருக்கும்.
அதிர்ஷ்டம் நேயர்களுக்கு வணக்கம்.
சார் வணக்கம் சார். அரியானா ஜார்கண்ட் சட்டமன்ற தேர்தல் வந்து இப்போ வந்து நடக்க இருக்குது. இதில் வந்து கூட்டணிகள் வந்து எதனா மாறுறதுக்கு வாய்ப்புகள் எதனா இருக்குமா? இதோட கள நிலவரத்தை வந்து சொல்ல முடியுங்களா?
இல்லை, ஹரியானாவை பொறுத்த மட்டும் வந்து அங்கே பாஜக கவர்மெண்ட் வந்து கடந்த பத்து வருஷமாக இருக்குது ஆக்சுவலாக. ஸோ கடந்த பத்து வருஷமாக இருக்கிற பாஜக கவர்மெண்ட் இந்த வாட்டி வந்து இந்த பார்லிமெண்ட் தேர்தலுக்கு முன்னாடி அதுலேருந்து மூணு ஆறு சுயேட்சை எம்எல்ஏக்கள் அதை ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. அதில் மூணு எம்எல்ஏக்கள் விலகிட்டாங்க ஆக்சுவலாக. ஸோ அது வந்து அந்த கவர்மெண்ட்டே ஒரு ஆட்டத்தில் இருந்தது. இப்போ அந்த முதல்வராக நியமிக்கப்பட்டவர் இப்போ இடைத்தேர்தலில் ஜெயிச்சிருக்கார் ஆக்சுவலாக, நைனின்னு ஒருத்தர். ஸோ இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா பத்து பாராளுமன்ற தொகுதியில் ஐந்து காங்கிரஸும் ஐந்து வந்து பிஜேபியும் வந்திருக்கு. ஸோ ஃபைட் வந்து ரொம்ப டஃப்பாக மாறி இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம் நம்ம. ஸோ அதனால தான் அங்கே இருக்கிற காங்கிரஸ்காரங்க என்ன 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 ஓட்டத்தில் இருக்காங்கன்னா, வரப்போகிற பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நவம்பர் மாதம் நவம்பர் மாதம் நடக்கிற பார்லிமெண்ட் எலெக்ஷனில் காங்கிரஸ் கண்டிப்பாக வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. அதான் காங்கிரஸோடைய ஓட் பர்சன்டேஜ் வந்து இருபது பர்சன்ட் ஏறி இருக்குது இந்த வாட்டி. சீட் அஞ்சு வாங்கியிருக்காங்க, ஓட் பர்சன்டேஜ் இருபது ஏறி இருக்குது. வேற பாஜக வந்து பன்னெண்டு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ஸோ இதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. ரெண்டாவது வந்து அங்கே வந்து இப்போ இது குறைஞ்சிருக்கிறதுனால பாஜகவுக்கு வந்து ஒரு பதட்டம் வந்துடுது. நம்ம அசம்பிளி எலெக்ஷனில் வெற்றி பெற முடியுமா முடியாதா, எந்த விதமான அவங்ககிட்ட இருந்த கூட்டணி கட்சியும் பிரிஞ்சு போயிட்டாங்க. அந்த கூட்டணி கட்சி பிரிஞ்சு போனதோட மறுபடியும் அவங்க கூட்டணி அமைப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த கூட்டணி அமைச்சா கூட காங்கிரஸ் வந்து வலிமையாக இருந்து வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் காங்கிரஸ் காலத்தில் போட்ட திட்டங்களெல்லாம் மறுபடியும் எடுத்து செயல்படுத்த முடியுமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. உதாரணமாக வந்து அவங்க நிலம், இலவச நிலம் கொடுக்கறது, வீடு கட்ட மனை கொடுக்கறது போன்ற விஷயங்கள்லாம் காங்கிரஸ் காலத்தில் ரொம்ப தெளிவாக பண்ணியிருந்தாங்க. இப்போ அதே திட்டத்தை மறுபடியும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இருக்கிற சூழலில் வந்து ஹரியானான்றது வந்து ரொம்ப ஒரு பலம் வாய்ந்த போட்டியாக தான் வந்து வரப்போகிற நவம்பரில் இருக்குன்றது தெரிஞ்ச விஷயம். அங்கே காங்கிரஸ் லீடர் பூபேந்திர ஹூடா சொல்கிறாரு, நிச்சயமாக இப்போ வரப்போகிற சட்டமன்ற எலெக்ஷனில் காங்கிரஸ் தான் ஆட்சி அமைக்கும்ன்றதை ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. இருந்தாலும் நம்ம வந்து பிஜேபியோட ஸ்ட்ரென்த்தையும் நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. ஏன்னா அவங்களும் பாதிக்கு பாதி வெற்றி பெற்றதுனால அவங்களும் வந்து அவங்க முயற்சிகளில் தீவிரமாக இறங்குவாங்க.
ஸோ ஹரியானாவை பொறுத்த மட்டும் வந்து இரண்டு லட்சம் கவர்மெண்ட் ஜாப் வந்து வேகண்ட்டாக இருக்குது, நாங்கள் அதை ஃபில்லப் பண்ணுவோன்ட்டு காங்கிரஸும் சொல்கிறாங்க, பிஜேபியும் சொல்கிறாங்க. ஸோ அங்கே இருக்கிற மக்களுக்கு இயல்பாகவே அந்த வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி போன்ற விஷயங்களால ஏற்கனவே கோபமாக இருக்காங்க. அதனால தான் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பிஜேபி எதிர்த்து போட்டாங்க. வரப்போகிற சட்டமன்ற எலெக்ஷன்லையும் ஆட்சியை மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம ஆக்சுவலாக.
சார், இது ஜார்க்கண்ட், அதை பத்தி உங்க சொல்ல முடியுங்களா? ஜார்க்கண்ட் ஏற்கனவே பீகார்ல இருந்து பிரிக்கப்பட்டது தான். அந்த இப்ப பீகார்ல யார் ஆட்சி செலுத்துறாங்களோ அதுக்கு அதுக்கு அவங்களோட இன்ஃபுளுன்ஸும் ஜார்க்கண்ட்ல வந்து எதிரொலிக்குன்னு எதிர்பார்க்கப்படுது.
இல்லை, அப்படியெல்லாம் எதிரொலிக்கும்னு சொல்ல முடியாது. இப்போ ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா காங்கிரஸ் கூட்டணி கட்சி தான் அங்கே ஆட்சியில் இருக்குது ஆக்சுவலாக.
ம்.
ஸோ ஜார்க்கண்ட் முக்தி மோ இது இப்போ இன்றைக்கும் அவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்து தோத்தாங்க. அங்கே இருக்கிற பதினாலு இடங்களில் வந்து எட்டு இடங்கள் பிஜேபி வந்தது, மூன்று இடங்கள் வந்து ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா வந்தது, ரெண்டு இடங்கள் வந்து இவங்க வந்தாங்க, யார், காங்கிரஸ் வந்தாங்க. ஒரு இடத்துல வந்து ஆல் ஜார்க்கண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன், அவங்க பாஜகவோட கூட்டணி கட்சி, அவங்க வந்தாங்க. ஸோ பாஜக ஒம்பது இடங்கள்லையும் ஜேஎம்எம்மும் காங்கிரஸும் வந்து ஐந்து இடங்கள்லையும் தான் வந்திருக்காங்க. ஸோ அது வரைக்கும் அது மாதிரி இருக்கும்போது இப்போ ஜார்க்கண்ட் முதல்வர் சிபு சோரன் ஹேமந்த் சோரனை பிடிச்சி உள்ளே போட்டிருக்காங்க. அந்த அனுதாபம் கூட பெரிய அளவுக்கு அங்கே ஒர்க் அவுட் ஆன மாதிரி தெரியல, ஜார்க்கண்டில் தெரியல. ஏன்னா இந்த மலை ஜாதி மக்கள் மத்தியில் வந்து பிஜேபி ரொம்ப ஒர்க் பண்ணுறாங்க, ரொம்ப ஒர்க் பண்ணி அவங்கள்ட்ட
சாம்பை சோரனா? சாம்பை சோரன்.
ஆ ஆமாம், அவங்க ரொம்ப ஒர்க் பண்ணுறாங்க.
ம் ஓகே.
அதை ஒர்க் பண்ணுறதுனால வந்து அவங்களுக்கு வந்து அவங்களுக்கான ஆதரவு பெருகிட்டே இருக்குது மலைஜாதி மக்கள்கிட்ட. ஏன்னா அந்த கான்ஸ்டியூன்சிஸ் ரொம்ப அங்கே ஜார்க்கண்ட்லேயும் சத்தீஸ்கர்லேயும் அவங்க ரொம்ப, குஜராத்தில் கூட ரொம்ப அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ அதனால் வந்து இந்த மலைஜாதி மக்கள்கிட்ட வந்து அவங்க வந்து மோஸ்ட்லி எப்படி ஒர்க் பண்ணுறாங்கன்னா, பயங்கரவாதம், தீவிரவாதத்துக்கு எதிராக நாங்கள் வேலை செய்கிறோம் அப்படின்ற மாதிரி பண்ணிவிட்டு, அப்புறம் வந்து கன்வர்ஷன் போன்ற விஷயங்கள் இருக்குல்ல, மதமாற்றம் போன்ற விஷயங்கள் இருக்குது, அதை கையில் எடுக்கிறாங்க. இந்து அந்த இந்துத்துவ அஜெண்டாவை கையில் எடுத்து அதில் தான் அவங்க வந்து கல்வி போன்ற விஷயங்களை அங்கே வந்து பள்ளிக்கூடங்கள் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், ஹாஸ்பிட்டல் கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி ஒரு காலத்தில் கிறிஸ்டியன் மிஷனரிஸ் பண்ணாங்களோ அந்த மாதிரி விஷயங்களை இந்த ஆர்எஸ்எஸோட ஆட்கள்லாம் ஆர்கனைசேஷன்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கேயே வனவாசி கேந்திரான்னு அவங்களே ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க பிஜேபி, அது மூலமாக நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து அந்த கன்வர்ஷன்ற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அந்த இந்துத்துவ அஜெண்டாவில் ஒர்க் பண்ணுறதுனால அவங்களுக்கு ட்ரைபல் மத்தியில் வந்து அவங்களுக்கு ஒரு செல்வாக்கு சேர்ந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ இந்த மாதிரி சூழல் இருக்கும்போது இப்போ வரப்போகிற எலெக்ஷன்ஸில் வந்து கண்டிப்பாக அங்கேயும் வந்து அதுக்குள்ளே வந்து ஹேமந்த் சோரன் இதாகிட்டாருன்னா, விடுதலை ஆகிட்டாருன்னா பெரிய விஷயம். பட் ஹேமந்த் சோரனோட கட்சியிலேயே வந்து இப்போ அவரோட ஒய்ஃப் வந்து இப்போ எம்எல்ஏ ஆகி எம் அசம்பிளி எலெக்ஷன்லேயும் எம்எல்ஏ ஆகியிருக்காங்க. இப்போது ஹேமந்த் சோரனோட ஒய்ஃபு கல்பனா சோரன், அந்த அம்மா எம்எல்ஏ ஆனோடனே இப்போது இப்போ இன்னொரு முதலமைச்சர் இருக்கார். இப்போ இந்த அம்மா முதலமைச்சருக்கான முயற்சியில் ட்ரை பண்ணாங்கன்னா அவங்க கட்சியிலேயே ஒரு பிளவு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஜேஎம்எம்லேயே பிளவு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் அந்த கட்சியோட எதிர்காலம் எப்படி இருக்குன்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஹேமந்த் சோரன் வெளில வந்துட்டாருன்னா ஜாமீனில் பிரச்சனை இல்லை, ஏதாவது சமாளித்து கட்சியை நிறு தூக்கி நிறுத்திடுவார், காங்கிரஸோட கூட்டணி இருக்கும், அது மீண்டும் வரத்துக்கான ஒரு பலமான போட்டி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதே சமயத்தில் வந்து கல்பனா சோரன் போன்றவர்கள் வந்து ஏதாவது கொஞ்சம் பிரச்சனை பண்ணாங்க வச்சுக்கோங்க. அது ஏற்கனவே வந்து ஹேமந்த் சோரனுடைய அண்ணி வந்து பிஜேபியில் சேர்ந்துட்டாங்க, அங்கே போட்டி போட்டாங்க கீதா சோரன். அதனால் அது அவங்க குடும்பத்துக்குள்ளேயே பிளவு ஜாஸ்தியாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் அதே சமயம் பிஜேபியும் வந்து பலமாக தன்னை கட்டமைக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அதனால் வந்து ஜார்க்கண்ட் எலெக்ஷன் சொல்ல முடியாது, மத்தியிலையும் பிஜேபி ஆட்சி இருக்கிறதுனால அவங்க மோஸ்ட்லி வந்து கடுமையாக வந்து அங்கே வேலை செய்வாங்க, ட்ரைபல்ஸ் மத்தியில் வேலை செய்வாங்க. ஸோ காங்கிரஸ் வந்து காங்கிரஸும் ஜேஎம்எம்மும் என்னதான் கூட்டணி இருந்தால் கூட ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மீண்டும் வெற்றியை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ பாஜகவுக்கு இப்போ இருக்கிற லெவலில் ஒரு ஃபேர் சான்ஸ் இருக்கிறத நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக
பாஜக வந்து முன்னிலையில வர்றதுக்கு வாய்ப்பு
முன்னிலையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்புகள் இருக்கு. இப்போ எம்பி இது தொடர்ந்து இதையும் வந்து அவங்க வந்து ஜார்க்கண்ட்லயும்.
ஆமாம், இதுலேயும் எம்எல்ஏ எலெக்ஷன்ஸ்லையும் அவங்க முன்னணி நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓ, சரிங்க சார். இப்போ மகாராஷ்டிராவிலையும் வந்து எலெக்ஷன் வந்து இப்போ கப் கம்மிங்ல இருக்கு. இதோட களம் நிலவரம் வந்து எப்படி இருக்கு? ஏன்னா இப்பவே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கிறேன் சார் மகாராஷ்டிரால. இதை நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க? களம் எதனா மாறத்துக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, களம் எப்படி மாறும்னா வந்து இந்த கவர்மெண்ட் வந்து பிஜேபி சிவசேனா பிரேக் அவே சிவசேனா பிரிந்து வந்த சிவ ஷிண்டே தலைமையில் சிவசேனா அஜித் பவார். இப்போ அஜித் பவார் ஏற்கனவே வந்து மத்தியில் கேபினெட் போஸ்ட் கொடுக்குறேன்னு முறைச்சிட்டு இருக்கார் அவர் ஆக்சுவலாக. ஸோ அவர் வந்து அமைச்சரை விட்டு அவர் பத்தொம்போது எம்எல்ஏக்கள் நினைக்கிறேன் அவருக்கு. அவர் அமைச்சரை விட்டு வெளியில் வந்தாலுமே வந்து இந்த கவர்மெண்ட் கவராது இருக்கும். ஷிண்டேவும் பாஜகவும் ஆட்சியை நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஷிண்டேவும் பிரிஞ்சு போயிட்டா வச்சுக்கோங்க, ஷிண்டே தரப்புலேருந்து பல பேர் பிரிஞ்சு போயிட்டு பிரிஞ்சு உத்தவ் தாக்கரே குரூப்புக்கு போயிட்டாங்கன்னா அந்த கட்சி அந்த கூட்டணி வந்து கொஞ்சம் ஷேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது அது நடக்குமான்னு தெரியல. இப்போ ஷிண்டேவும் வருத்தத்தில் இருக்கார், ஏன்னா அவர் கேபினெட் போஸ்ட் கொடுக்கறதுனால அவரும் வருத்தத்தில் இருக்கார். ஸோ அவர் கட்சியில் இருக்கிற பாதி எம்எல்ஏக்கள் என்ன நினைக்கிறாங்க, நம்ம வந்து மீண்டும் உத்தவ் தாக்கரே பக்கத்தில் சேர்ந்துடலாமா அப்படின்னு. அதுக்கு என்ன கண்டிஷன் போடுறாங்கன்னா, நம்ம உத்தவ் நாங்கள் உங்ககிட்ட சேர்றோம், நீங்கள் பிஜேபி கவர்மெண்ட்டோட சேர்ந்துருங்க, ஸோ நம்ம ஆளுங்களுக்கு ஏதாவது மந்திரி பதவி கிடைக்கும்னு உத்தவ் தாக்கரே போய் ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் உத்தவ் தாக்கரே என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை நாங்கள் காங்கிரஸோட கூட்டணியிலேருந்து வின் பண்ணியாச்சு, காங்கிரஸ் சரத்பவாரோட கூட்டணியிலேருந்து நாங்கள் வின் பண்ணிட்டோம், இப்போ நாங்கள் போய் உத்த இதில் பாஜகவில் சேர முடியாது, நீங்கள் இப்போ வாங்க அசம்பிளி எலெக்ஷனில் நம்ம நிற்கலாம், நின்று நம்ம வின் பண்ணி ஆட்சி அமைக்கலாம், மகாராஷ்டிரா ஆட்சி அமைக்கலாம், இங்கே வந்து மந்திரி ஆகலாம். ஸோ இந்த மாதிரி வாய்ப்புகள் இங்கே இருக்கிறதுனால நம்ம மத்திய அரசை பற்றி இப்போ கவலைப்படாதீங்க. மத்தியில் வந்து இந்தியா கூட்டணி வந்து இன்னும் நம்ம மகாராஷ்டிரா ஆட்சிக்கு வந்துட்டால் இன்னும் நம்ம வலிமையாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள்லாம் சேர்ந்துட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இந்தியா கூட்டணி பலமடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம மகாராஷ்டிரா ஆட்சி அமைக்கணும்னா நீங்கள் முதல்ல வந்து சேருங்கன்னு உத்தவ் தாக்கரே ஷிண்டே ஆளுங்ககிட்டலாம் சொல்லிட்டு இருக்காரு. அதே சமயம் அஜித் பவார் எம்எல்ஏக்களையும் இழுக்கிறதுக்கான முயற்சியில் இறங்குறாங்க. ஸோ மகாராஷ்டிரா எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடியே மகாராஷ்டிரா கவர்மெண்ட் கவுருமான்ற ஒரு கேள்வி இருக்குது. நம்பர் ஒன் என்னென்னா வந்து ஷிண்டேவும் கோச்சின்னு இருக்காரு, அஜித் பவாரும் கோச்சின்னு இருக்காரு. நம்பர் டூ என்னென்னா வந்து அதில் இருக்கிற எம்எல்ஏக்கள், ஷிண்டே தரப்பு எம்எல்ஏக்கள் வந்து உத்தவ் தாக்கரே சைடு பாயறதுக்கு ரெடியாக இருக்காங்க, அஜித் பவார் தரப்பு எம்எல்ஏக்களும் பாயறதுக்கு ரெடியாக இருக்காங்க. மராட்டியர்கள் ஏன் வந்து இந்த வாட்டி அந்த கூட்டணியை வந்து ஓட்டு போடலன்னா, அஜித் பவாருக்கும் ஷிண்டேக்கும் நிறையா வின் பண்ணலைன்னா மராட்டிய கட்சிகளை பிளவுபடுத்துறது வந்து பாஜக தான். அதுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும் அப்படின்றது தான். அங்கே இடஒதுக்கீடு ஒரு முக்கியமான விஷயம். மராட்டியர்களுக்கு இட இடஒதுக்கீடு, பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இடஒதுக்கீடு ஒழிச்சிருவாங்க, அரசியல் சட்டத்தை மாற்றிடுவாங்கன்னு ஒரு பயம் அங்கே இருந்தது. அதுதான் ஆர்எஸ்எஸ் கூட சொல்லியிருக்காங்க. இப்படி சொல்லி சொன்னதுனால தான் பயந்துட்டாங்க. ஷிண்டேவே சொல்லியிருக்காரு, அரசியல் சட்டம் நானூறுக்கு மேலே வந்துட்டு அரசியல் சட்டத்தை மாற்றி இடஒதுக்கீடு இல்லாத பண்ணிடுவாங்கன்னு எதிர்கட்சிகள் பண்ண பிரச்சாரம் இங்கே வேலை செஞ்சிருக்கு. ஏன்னா மகாராஷ்டிராவில் வந்து இடஒதுக்கீடு வந்து ஒரு முக்கியமான விஷயம். அங்கே மராட்டியர்களுக்கான இடஒதுக்கீடுன்றது அவங்க அது ரொம்ப தெளிவாக இருப்பாங்க ஆக்சுவலாக. ஸோ அதனால் அது அங்கே ஒர்க் பண்ணி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அங்கே மகாராஷ்டிராலையும் அஜித் பவார் ஆட்களுக்கு வந்து ஆர்எஸ்எஸ் வேலை செய்யலை. அதே மாதிரி ஷிண்டே ஆட்களுக்கு வேலை செஞ்சாங்க, பட் அஜித் பவார் ஆட்களுக்கு வேலை செய்யலை. அதனால ஒரு இடத்துல மட்டுமே வின் பண்ணாங்க. வேறு ஷிண்டே வந்து ஏழு இடத்துல வின் பண்ணிட்டார். ஏழு இடத்துல வின் பண்ணால் உத்தவ் தாக்கரே ஒம்பது இடத்துல வின் பண்ணிட்டார். ஸோ நம்ம ஒற்றுமையாக இருக்கணும். எப்படி இங்கே நம்ம அதிமுக ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி அங்கே வந்து உத்தவ் தாக்கரே தலைமையில் சிவசேனா ஒன்றுபடணும். ஒன்றுபட்டால் தான் நமக்கு மகாராஷ்டிரா எலெக்ஷன்ஸில் நம்ம வந்து பாஜக இல்லாட்டியும் பரவாயில்ல, இதை காங்கிரஸ் சரத்பவார் கூட்டணியோட நம்ம ஆட்சிக்கு வர முடியுன்ற ஒரு எண்ணம் அங்கே வலுவாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் இந்த வர நவம்பருக்குள்ளே ஒன்று இந்த மகாராஷ்டிரா கவர்மெண்ட் கவரணும், இல்லை மத்தியில் வந்து ஆட்சியில் இருக்கிறதுனால பிஜேபி தேவேந்திர பட்நாயஸை வச்சு இந்த கவர்மெண்ட்டே எப்படியே எடுத்துன்னு போனால் கூட மகாராஷ்டிராவில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தொம்போது இடங்களில் வந்து இந்த கூட்டணி வின் பண்ணியிருக்கு. காங்கிரஸ் சரத்பவார் கூட்டணியெல்லாம் வின் பண்ணியிருக்கு. அந்த கூட்டணி தான் வந்து வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகளை முழுசாக பெற்றுக்கிறத பார்க்குறோம். அதுக்குள்ளே மகாராஷ்டிராவில் வந்து பாஜக பெரிய அளவுக்கு பலம் பெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் கிடையாது. மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. அதாவது காங்கிரஸ், உத்தவ் தாக்கரே அண்டு சரத்பவார் மீண்டும் நின்றால் நிச்சயமாக அந்த கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கின்றதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த தேர்தல் நெருங்கும் பொழுது ஷிண்டே தரப்பு ஆட்கள் காலவாரி விட்டு கவர்மெண்ட்டை கவுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தேர்தல் நெருங்கும் பொழுது அஜித் பவாரும் ஷிண்டே தரப்பு ஆட்களும் கவுத்துட்டு அந்த சரத் பவார்கிட்ட போய் அஜித் பவார் ஆட்கள் சேர்றதும் உத்தவ் தாக்கரே ஷிண்டே ஆட்கள் சேர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக ஃபட்னாவிஸ் வந்து அவர் வந்து மகாராஷ்டிரா அரசியலில் வந்து ஒரு முக்கியமான பிரமுகர் என்பதில், பாஜக பிரமுகர் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பட் மா அவர் வந்து பாஜக சிவசேனா கூட்டணிக்கு மக்கள் ஆதரவு தெரிவித்து கவர்மெண்ட்டை கொண்டாந்தாங்க. அதுக்கப்புறம் தான் பல மாற்றங்கள் வந்ததை நம்ம பார்த்தோம். பட் பாயிண்ட் என்னென்னா வந்து வெறும் பட்னாவிஸ்னாலேயே மட்டும் பாஜகவை வந்து வெற்றிக்கு கூட்டின்னு போக முடியாது. ரெண்டாவது இப்போ மகாராஷ்டிரா பாஜகலே பல வருத்தங்கள் என்னென்னா, இந்த அசோக் சவான் போன்ற காங்கிரஸ்காரங்களெல்லாம் அதில் சேர்த்துருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இடம் கொடுத்து அவங்களுக்கெல்லாம் வந்து மந்திரி ராஜ்யசபாலாம் கொடுக்கறது வந்து வெளியிலேருந்து கட்சியில் வரவங்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள வந்து நீங்கள் ட்ரீட் பண்ணுறது வந்து பொதுவாகவே மகாராஷ்டிராவில் மட்டும் இல்லை, ஆல் இண்டியா லெவல்லேயே பாஜகக்குள்ள ஒரு பெரிய வருத்தம் இருக்குது. அவங்க நிறுத்தின நானூற்றி இருபத்தெட்டு வேட்பாளர்களில் நூற்றி இருபத்தஞ்சு வேட்பாளர்கள் வேறு கட்சியிலேருந்து வேறு வேறு கட்சியிலேருந்து வந்தவங்க, அவங்களாம் நிறுத்தியிருக்காங்க. ஸோ இது வந்து பொதுவாகவே ஒரு கருத்து வந்து என்னென்னா, நம்ம வேலை செஞ்சவங்களுக்கு அங்கே இடம் இல்லை. இது உத்தரப்பிரதேஷ்க்கும் அப்ளை ஆகும். அங்கே வந்து பாஜக தோத்துன்னா அதுவும் ஒரு காரணம். வேறு கட்சியிலேருந்து வந்தவங்களுக்கு நீங்கள் சீட் கொடுத்து நிற்க வைக்கிறீங்க இல்லையா? ஸோ மகாராஷ்டிராவில் அதிகமாக இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அதனால் மகாராஷ்டிராவை பொறுத்த மட்டும் அந்த பட்னாவிஸ் வந்து பெரிய அளவுக்கு தனியாகவே பாஜகவை வந்து ஒரு வெ- வெற்றிக்கு வெற்றிக்கு எடுத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ அதனால் இவங்க தான் கூட்டணி, உத்தவ் தாக்கரே காங்கிரஸ் சரத்பவார் கூட்டணின்னு வந்துட்டு தான் அது வெற்றி பெறும். ஆனால் அந்த கூட்டணி அமைய விடாமல் தடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பாஜக பண்ணுவாங்க. ஆனால் அதில் தேவேந்திர பட்னாவிஸ் எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆவார்னு சொல்ல முடியாது. பட் பாஜக வந்து டெல்லியில் வந்து உங்களுக்கு இடி, சிபிஐ எல்லாம் மறுபடியும் கடந்த காலம் மாதிரி பயன்படுத்துவாங்களா தெரியாது. கடந்த காலம் மாதிரி பயன்படுத்தினாங்கன்னா இந்த ஷிண்டே எல்லாம் பிளந்து போகிறதெல்லாம் தடுத்து நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கடந்த காலம் மாதிரி பயன்படுத்தலைன்னா இவங்கெல்லாம் வந்து பிரிஞ்சு போய் மறுபடியும் அந்த எங்கேருந்து பிரிஞ்சு வந்தாங்களோ அங்கேயே போய் சரத் பவார்ட்டையும் ஷிண்டேட்டையும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பாஜக எந்த விதமான ஒரு செயல்பாடுகளை வந்து மகாராஷ்டிராவை பொறுத்த மட்டும் எடுக்க போகிறாங்க? ஒரு கடுமையான ஒரு அதே ப பழையபடியே ஆஹ், அமலாக்க பிரிவெல்லாம் பயன்படுத்தி ஷிண்டே ஆட்களை பயமுறுத்தி வச்சுக்க போகிறாங்களா, இல்லை அஜித் பவார் ஆட்களை பயமுறுத்தி வச்சுக்க போகிறாங்களா, இல்லை நமக்கு நம்ம அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம், நம்ம பாஜக என்ன வருதோ வரட்டும், நம்ம தேவேந்திர பட்னாவிஸ் தலைமையில் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு விட்டுற போகிறாங்களான்றதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.